சீர் மக்கள் வாழ்க. வந்தாரை வாழ வைக்கும் வன்னித்தாய் பூமிக்கு வணக்கம். வணக்கங்கள் அன்புடன். நான் வன்னியூர் செந்தூரன். இன்று ஜேர்மன் எழுத்தாளர் சங்கத்தினுடைய ஏற்பாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நூல் வெளியீடு உண்மையிலேயே வவுனியா மண்ணிலே ஒரு சிறப்பான முறையிலே பல கலைஞர்களை, பெரியவர்களை, கலை விற்பனர்களை, படைப்பாளிகளை கொண்டு இந்த நிகழ்வு எங்களுடைய தமிழறிஞர் தமிழருவி சிவகுமாரன் சார் அவர்களுடைய தலைமையிலே இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓரிரு விடயங்களை விவரமாக சொல்லி முடிக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்கின்றது. நேரம் பொன்னானது. எழுத்து என்பது ஒரு இனத்தினுடைய இருப்பு. எழுத்தாணி தலைநிமிரும் போது அந்த இனத்தினுடைய அநீதிகள், அந்த இனத்துக்கு எதிராக நிகழ்த்தப்படுகின்ற அந்த அநீதிகள் எல்லாம் தலைகுனியும் என்று சொல்வார்கள். அந்த எழுத்து அவ்வளவு வலிமையானது. ஒரு இலக்கியம் என்பது காலத்தினுடைய ஒரு பதிவு. வாழுகின்ற ஒரு மக்கள் குடும்பத்தினுடைய ஒரு மனச்சாட்சியாகத்தான் அந்த இலக்கியம் பேசும். இந்த காலத்திலே இந்த சமூகத்திலே என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதனுடைய தொனிப்பாகத்தான் அந்த இலக்கியம், உண்மையான இலக்கியம், அது கவிதையாக இருக்கட்டும், சிறுகதையாக இருக்கட்டும், எப்படியான இலக்கியமாக இருக்கட்டும். ஆகவே அந்த சமூகத்தினுடைய சமூக வெளிப்பாட்டு விரியங்களைத்தான் அந்த இலக்கியம் சொல்லியிருக்கும். அந்த வகையிலே நாங்கள் செந்தணல் வெளியீட்டகம் மற்றும் வவுனியா தமிழ்ச்சங்கம் ஆகிய இரண்டு அமைப்புகளும் இணைந்து இலங்கையுடைய பல்வேறு பாகங்களில் தமிழர் வாழுகின்ற பிராந்தியங்களில், தமிழ் தேசங்களில், வடமாகாணம் கிழக்கு மாகாணம் என்று அந்த வேறுபாடுகள் இல்லாமல் நாங்கள் எல்லாரிடமும் சென்று அந்த வெளியீடுகளை செய்திருக்கிறோம். எங்களுடைய தமிழருவி சிவகுமாரன் சார் அவர்களுடைய அந்த அணியினருடன் கட்டைக்காடாக இருக்கட்டும், கிளிநொச்சியாக இருக்கட்டும், முல்லைத்தீவாக இருக்கட்டும், ஒட்டுசுட்டானாக இருக்கட்டும், திருகோணமலையாக இருக்கட்டும், வவுனியாவாக இருக்கட்டும், எந்த பிராந்தியங்களுக்கும் சென்று எங்களுடைய பல நூல்களை, ஏராளமான நூல்களை நாங்கள் வெளியீடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே எங்களுடைய தமிழ்ச்சங்கத்தினுடைய அந்த பெரியவர்களுக்கு என்னுடைய செந்தமிழ் வெளியீட்டர் சார்பாக நன்றி. இன்னொரு விடயத்தை இந்த இடத்திலே சொல்லிக் கொள்ள வேண்டும். அண்மையிலே கடந்த 6ஆம் மாதம் 14ஆம் தேதி, அதாவது உலகத்தினுடைய நட்சத்திர புரட்சிகர வீரன் மதிப்புக்குரிய சேகுவர் அவர்களுடைய அந்த பிறந்த நாள் அன்று ஜெர்மனியில் முன்சர்லாந்து ஓம் நவசக்தி நாயகி அம்பாள் ஆலயத்திலே, அதாவது ஐரோப்பாவிலே பெரிய நவசக்தி நாயகி அம்பாள் ஆலயம் என்று சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அந்த கோயிலிலே உலக கோவில் அமைப்பு என்று சொல்லி ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற ராஜகருணா அண்ணா அவர்களுடைய ஏற்பாட்டில் அந்த நிகழ்வு நண்பர் கலைமாமணி குகதாசன் அவர்களுடைய அந்த தலைமையிலே அங்கு நடைபெற்ற என்னுடைய கவிக்கனவுகள் 2014 என்கின்ற கவிதை இருவட்டு. இதிலே ஒரு விடயம் ஏன் நான் அவர்களை கொண்டு வந்தேன் என்று சொன்னால், இங்கே அவர்களும் இதே ஜேர்மன் தமிழ்ச் சங்கத்துக்குள் இருந்தவர்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். அவர்களுக்கும் இந்த ஜேர்மன் தமிழ்ச் சங்கங்களுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. ஆகவே உண்மையிலேயே பொதுவாக நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அந்த ஜேர்மனில் வாழுகின்ற அந்த தமிழ் உறவுகள் எங்கள் மண் மீதும், எங்களுடைய மக்கள் மீதும், இங்கு வாழ்கின்ற மக்களுடைய வாழ்வியல் மீதும், இங்கு வாழ்கின்ற கலைஞர்களுடைய வளர்ச்சி மீதும் எவ்வளவு அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி எங்களுக்கு தெரியும். என்னுடைய விடயத்தை இந்த இடத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது என்றால் பல பெரியவர்கள் இருக்கிறீர்கள், உங்களை எல்லாம் கௌரவப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. எப்படி என்று சொன்னால், இன்று நேற்று பெய்த மழைக்கு இன்று முளைத்த காளான்கள் போல பலர் எல்லாரும் உருவாகிவிட்டார்கள். ஆனால் எங்களுடைய ஆட்கள் ஒரு பழக்கம் இருக்கிறது என்று சொன்னால் முன்னுக்கு இருக்கின்றவர்கள் அல்லது பெரியவர்களை மதிப்பது கிடையாது. தன்னபாடு போய்கொண்டே இருப்பார். இலக்கியவாதி என்றால் ஒரு கதை எழுதிவிட்டால் அவன் இலக்கியவாதி என்று யோசித்துக் கொள்வான். ஒரு கவிதை எழுதிவிட்டால் கதை மாதிரி எழுதி கூட அவன் கவிஞர் என்று யோசித்துக் கொள்வான். தனக்கு தானே பட்டாங்களை சூட்டிக் கொள்வான். இந்த நிலைமையெல்லாம் மாறணும். நாங்கள் கற்றது கைமண் அளவுக்கு அல்லாத உலகம் சாதிக்க வேண்டிய வகைகள் நிறைய இருக்கு. அப்ப இப்படி நடத்துல நான் உண்மையிலே ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்ல வேணும். நான் பத்திரிகைகளுக்கு அந்த நேர்காணல் எடுப்பதும் ஒரு வழமை. அந்த வகையிலே முல்லைத்தீவினுடைய இந்த வன்னி பெருமாள் ஒரு பிரபலமான ஒரு மூத்த எழுத்தாளர் முல்லைமணி வே. சுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இன்று உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிறார். அவரை நேர்காணல் காண்பதற்காக அவருடைய வீட்டுக்கு நான் நேரடியாக சென்றிருந்தேன். அவர் உண்மையிலே கதைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அவர் கதைக்க மாட்டார். அவருடைய மனைவியார் தான் எனக்கு அந்த நேர்காணலை தருகிறார், கேள்விகளுக்கான பதில்களை. அப்போது அவர் ஒரு பதிலை அவர் நூல்களை நான் கேட்கின்ற போது அவர் ஒரு பெயரை சொன்னார். நான் எழுதினேன் அரசியல் அழுவதில்லை என்று எழுதிவிட்டேன். அரசியல் அழுவதில்லை என்று ஒரு நூல். கடைசியாக மனைவி சொன்னார், எதுக்கு முழுக்க அவரிடம் வாசித்து காட்டுங்கள். அவரை அப்படியே படுத்திருக்கிறார் கடையிலே. நான் கூட வாசித்துக் கொண்டிருக்கின்றேன். முழுக்கத்தை அவரை நேர்காணல் கேள்வி முறையாக வாசித்துக் கொண்டிருக்கும் போது சின்ன தடியாக ஒரு அடி விழுந்தார். அந்த அரசியல் அழுவதில்லை என்ற அந்த சொல்லி சொல்லும் போது சில தட்டோடு விழுந்தது. நான் என்னன்னு சொல்லி கேட்கும் போது மனைவி சொன்னாங்க, ஏதோ பிழை இருக்கிறது வந்து திருப்பி வாசிங்கள். திருப்பி வாசிக்கும் போது உண்மையிலே அரசியல் அழுவதல்ல, அரசிகள் அழுவதில்லை. ஆகவே அந்த இயலாத நிலைமையிலும் அந்த முதிய எழுத்தாளனுடைய அந்த மனதில் ஒரு சொல், ஒரு எழுத்து, அரசியல் அழுவதில்லை, அரசியல் அழுவதில்லை, அந்த துல்லியம் அங்கே இருந்தது இயலாத நிலையில். இதுதான் அந்த இலக்கியத்தினுடைய இந்த சிறப்பாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். உண்மையிலே நான் சொல்ல போனால் நம்முடைய தமிழருவி சுகுமாரன் சார் அவர்கள் மற்றும் மணிக்குமரன் ஐயா மற்றும் எஸ்.என்.ஜி. நாதன் ஐயா போன்றவர்கள் அண்மையிலே நாங்கள் திருகோணமலையிலே எங்களுடைய தலைநகரத்திலே அந்த வெளியீட்டை நாங்கள் செய்திருந்தோம். அதே போலதான் இன்னொரு விடயத்தை நாங்கள் இங்கே சொல்ல வேண்டும். இலக்கியம் என்னும் போது நாங்கள் சொன்னார்கள், இந்த புத்தகத்திலே ஜெர்மனி வாழுகின்ற, புலம்பெயர்ந்து வாழுகின்ற எங்களுடைய ஈழத்துறவர்களுடைய அந்த அவஸ்தைகள், கஷ்டங்கள், விழிமட்டும் விழித்திருக்கும் முடியாத இரவுகள் தொடர்ந்திருக்கும், அடை பனிப்பொழிவில் உடைகள் உருமறைக்கும், விழிமட்டும் விழித்திருக்கும் முடியாத இரவுகள் தொடர்ந்திருக்கும், அது பலருக்கு இங்கு விளங்குவதில்லை. ஆகவே அப்படிப்பட்ட அந்த துன்ப துயரமான வாழ்வியலை கொண்டு வருகின்ற அந்த கவிதைகள், அவருடைய அந்த பாடல்களை கொண்டு வருகின்ற அந்த செய்திகளை நம்முடைய மேலிக்குமரன் ஐயாவுடைய நூல்கள் சொல்லுகின்றது. அதே போல நாங்களும் எழுத வேண்டும். எங்களுடைய மண்ணில் இருக்கிற பிரச்சனைகளை எழுத வேண்டும். கடந்த கால கசப்பான அனுபவங்களோடு நாங்கள் நடந்து வந்தவர்கள், அந்த வலிகளை சுமந்தவர்கள், அந்த வலி ரணங்களை நாங்கள் எழுத வேண்டும். நாங்கள் எழுதாவிட்டால் எவர் அப்பா எழுதுவார்? எங்களுடைய வரலாறுகளை எவர் எழுதுவார்? எவர் ஆவணப்படுத்துவார்? காலம் கடந்து பதிவாகும் இலக்கியங்களோ படைப்புகளோ தரமற்றவையாகத்தான் இருக்கும். உரிய காலத்தில் எழுத வேண்டும். ஆகவே எழுத்தாளர்கள் பல இருக்கின்றீர்கள். எங்களுடைய இந்த மண் வன்னி மண், ஆங்கில ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக போர்க்கொடி ஏந்திய வன்னியுடைய இறுதிமன்னன் மாவீரன் பண்டாரவன்னியுடைய வரலாறுகளை கொஞ்சம் தட்டி புரட்டி பாருங்கள். அந்த பண்டாரவன்னியுடைய அந்த இறுதி கல்வெட்டு ஒட்டுசுட்டான் பிரதேசத்திலே ஈழத்துடைய ரெண்டு தாமோதரீஸ்வரர் சொல்வார்கள், கொக்கட்டிச்சோலை, ஒட்டுசுட்டான். அந்த ஒட்டுசுட்டான் பிரதேசத்திலே கச்சிலமணி என்ற அந்த ஊரிலே தான் ஈழத்தினுடைய, அதாவது வன்னி பிராந்தியத்தினுடைய இறுதி மன்னன் மாவீரன் பண்டாரவன்னியுடைய இறுதி கல்வெட்டு கட்டம் ஒன்று அவருடைய அந்த வெற்றியை நினைவுபடுத்துவதாகவும் எங்களுடைய மாமன்னருடைய அந்த ஆட்சியை ஆவணப்படுத்துவதாகவும் அங்கே இருக்கின்றது. ஆனால் அந்த கல்வெட்டை சுற்றி, அந்த கல்லறையை சுற்றி இன்று ஒரு மதில் கூட அமைக்க முடியவில்லை. அந்த கவலைப்பாளர் இருக்கின்றது. ஏனே நான் சொல்லுகிறேன் என்றால், பெரியவர்களே, தயவுசெய்து அதிலே நாங்கள் அக்கறை காட்ட வேண்டும். வரலாறுகள் தான் எங்களுடைய இருப்பு, அதை நாங்கள் ஆவணப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் அது அழிக்கப்பட்டு உடைக்கப்பட்டு மீண்டும் சிமெண்டால் ஒட்டப்பட்டிருந்தது. என்னுடைய சொந்த ஊரும் அதே கச்சிலைமடை, நான் பிறந்த ஊரும் அதே கச்சிலைமடை. ஆகவே இந்த வலியை நாங்கள் சொல்லுவது ஏனென்றால், 2009ஆம் ஆண்டு வன்னி யுத்தம் முற்று பெற்று நாங்கள் மீண்டும் மீள்குடியேற்றத்தில் அங்கே வருகின்ற போது இந்த வவுனியாவில் இருக்கின்ற சிலையை விட மிகவும் ஒரு பெரிய சிலை ஒன்று எங்களுடைய கச்சிலைமடை சந்தியிலே இருந்தது. பண்டாரவன்னிய நிகழ்வுக்காக உருவாக்கப்பட்ட சிலை ஒன்று. அந்த சிலை மட்டுமல்லாது திருவள்ளுவருடைய சிலை எல்லாம் சேர்த்து அடித்து நொறுக்கப்பட்டு தூளாக்கப்பட்டிருந்தது. அதை விட எங்களுடைய வரலாற்று தொன்மை மிக்க ஆவணம் அந்த பண்டாரவன்னியனுடைய நினைவு கல்வெட்டு யாரால் ஒன்று எனக்கு தெரியாது, உடைத்து ரெண்டு துண்டுகளாக விழுத்தப்பட்டிருந்தது. பிறகு ஊரவர்கள், நலன் விரும்பிகள், பெரியவர்கள், அரசியல்வாதிகளுடைய அந்த ஆதரவுகளோடு அதை சீமேந்தினால் ஒட்டி என்று நாங்கள் அதை வைத்திருக்கிறோம். ஆகவே தயவு செய்து அப்படியான வரலாற்று ஆவணங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் வரலாறு தான் இருப்பு. நாங்கள் சும்மா மேடைக்காகவும் சந்தர்ப்பங்களுக்காகவும் வசதிக்காகவும் சும்மா பேசிவிட்டு போய்விட முடியாது. ஏன்னு சொன்னால் சில விடயங்களை சிந்திக்க வேண்டிய பக்கங்கள் நிறைய இருக்குது. ஆகவே எழுத்தாளனுடைய கையில் தான் என்னுடைய எதிர்காலமே இருக்கும் என்ற அந்த நம்பிக்கை இருக்கின்றது. ஆகவே காலத்துக்கு தகுந்த படைப்புகளை, என்னுடைய தமிழுக்கு ஏற்ற படைப்புகளை நீங்கள் செய்யுங்கள். தமிழ் வாழட்டும், இலக்கியங்கள் வாழட்டும் என்று கூறிக்கொண்டு, விலைகள் கேட்காதே கலையை வளர்வது, தலைகள் கொடுத்தேனும் தமிழை வாழவே. நன்றி.